திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் கால புருஷனுக்கு 6வது மாசம் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கணும். பெருமாளுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதம். பெருமாளுக்கு நிறைய மாதங்கள், 3 மாதங்கள் 4 மாதங்கள் வருடத்துல விரதம் இருக்கணும். அதுல முதன்மையானது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகுது. பெரிய நோயில் இருக்கிறீங்க, நோய்க்கு ஒரு தீர்வே இல்லாம இருக்கு அப்படின்னாலும் அதுவும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது இருக்குது, உங்க பக்கம் சாதகம் இல்லாம இருக்குது அப்படின்னா, நியாயம் உங்க பக்கம் இருந்தால் கண்டிப்பாக நேர்மைக்குண்டான பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு அதுல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாத்தீங்கன்னா, வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலையில பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதும் வேலையில இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அதே போல இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புரட்டாசியாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டிலே இருக்கிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா வீட்டுக்கு இருக்கிறார். இதே வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்க போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கன்னியா வீட்டுல 16ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா துலா வீட்டுக்கு வருகிறார். கேதுவும் ராகுவும் அதே இடத்துலதான் நிக்குது. ராகு உங்களுக்கு கும்பத்திலையும் கேது உங்களுக்கு சிம்மத்திலையும். சனி பகவான் வக்கர கதியில் இருக்கார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரம்தான். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி வக்கரமா இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் சனி வக்கரம் இல்லையோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டுல இருக்கார். 23ஆம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருந்துட்டு அதற்கப்புறம் கன்னியா வீட்டுக்கு வரப்போகிறார். இதுல கிரக சேர்க்கைகள். அடுத்தது இந்த கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்தால் பெண் சாபம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா குலதெய்வம் தெரியாம இருக்கும். குலதெய்வம் இருந்தாலும் பலன் கொடுக்கல. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகள் நடக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நல்லா இல்லாம இருக்கிறது. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பாதிப்புகள் ஏற்படுறது. கணவர் ஒரு ரூம்லயும் மனைவி ஒரு வீட்டுலயும் இருப்பாங்க. சிறு வயதில் விடோவாகிறது, விதவையாகிறது, கணவரை விட்டு வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த பெண் சாபத்தினுடைய தாக்கம். இது இந்த கேது சுக்கிரன் சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இதனுடைய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுலயே இன்னும் பாசிட்டிவா நம்ம சொல்லணும்னு பாத்துட்டீங்கன்னா, இவர்களுக்கு இது சார்ந்த எல்லாமே குலதெய்வம் என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனா அவர்களால செயல்படுத்த முடியாது அப்படிங்கறதா உண்மை. பித்திருக்களும் வேலை செய்ய மாட்டாங்க. குலதெய்வம் தோஷம் இருக்கக்கூடிய வீட்டுல பித்திருக்களும் வேலை செய்யாது, பிதிர் தோஷங்களும் ஏற்படும். அடுத்தது சூரியன் புதன் சேர்க்கை. உங்க ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் நல்ல படிப்பு, படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல நாலேஜ், சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுலயே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியது, அது கவர்மெண்ட்லயே எழுத்து துறையில இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, பத்திர பதிவுகள் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல சம்பளத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. அடுத்தது இந்த புதன் செவ்வாயோட சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களை செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் சம்பந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேயே உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, மளிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு உயரத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகச்சேர்க்கை. இது உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையும் நம்ம பொதுவா இந்த கிரகங்கள் சேர்ந்தால் இந்த பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறோம். இனி பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த கிரகச்சேர்க்கை என்னென்ன பண்ணுது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசியின் அதிபதி புதன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஆட்சி உச்ச பலம் பெற்று பலமாக இருக்கிறார். ராசியின் அதிபதி பலமா இருக்கணும். அது ஜாதகத்திலேயே பலமா இருந்துருச்சுனாலுமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். என்னதான் கெட்ட நேரம் இருந்தாலும் ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ வலுத்து விட்டால், பலமாக இருந்து விட்டால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கிக்குவாங்க. அடுத்த கட்டத்துக்குண்டான விஷயம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டச்சனியாக இருந்தாலும் கூட சனியினுடைய தாக்கத்தினால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்குது. பார்ட்னருக்குள்ள, நண்பர்களுக்குள்ள எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இந்த மாதம் போயிட்டு இருக்குது உங்களுக்கு. அதாவது எப்ப கண்டசனி வந்ததோ அப்ப இருந்தே இந்த பிரச்சனை உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த மாதம் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவரும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ராசிக்குள்ளேயே ஆட்சி உச்சம் பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. தொழிலிருந்து வந்த இடைஞ்சல்கள் எல்லாமே விலகி தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களை நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே உங்களுடைய பாவ கர்ம மூட்டையை குறைப்பதற்குண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இயற்கையாகவே கன்னி வீட்டின் அதிபதி புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெருமாளுடைய அம்சம் பெற்றவர். அப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதம் பெருமாளை நீங்க வழிபாடு செய்ய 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 தொழில் வளர்ச்சி உண்டு.
உங்களுக்கு இருந்து வந்து அந்த கெட்ட சகவாசங்கள் விலகிரும், திருஷ்டிகள் எல்லாமே போயிரும். கெட்டது ஏதாவது உங்களை வந்து அண்டி இருக்கு, உங்க குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்குது, இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த மாதம் அதெல்லாமே விலகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அவமானங்கள், தலை குனிவுகள் இப்ப எல்லாம் போயிட்டு இருக்கும். ஆனா இருப்பினும் இந்த புதன் நல்ல இடத்துல நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால வந்த கெட்ட பேர் எல்லாமே அதாவது மழையாட்ட வந்தது எல்லாமே பனியாட்ட விலகி உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். யாரோட சேர்ந்து இருக்கார்? ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்தா புதாத்திய யோகம், நல்ல படிப்பு, நல்ல நாலேஜ், படிப்புக்கு உண்டான வேலை, இதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைக்காம இருந்தாலும் கூட இந்த மாதம் அது கிடைப்பதற்கும் உங்களுக்கு இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சூரியன் யாரு? சூரியன் 12ஆம் அதிபதி, விரையாதிபதி. ஆனாலும் அவர் வெளிநாட்டுக்கு உண்டானவர் உங்க ஜாதகத்துக்கு. அப்போ 12ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும் பொழுது வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு அமைஞ்சு வரும். கடைசிக்கு ஒரு ஃப்ரெண்டுகளோடையாவது சேர்ந்து போய் ஒரு சுற்றுலாவாவது போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்போ, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றதுக்கு உண்டானதோ, கோவில் ஆன்மீக சுற்றுலா சென்று வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, இன்ப சுற்றுலா சென்று வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையோ நிச்சயமாக இந்த சூரியன் புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், அது தடையா இருக்குது அப்படின்னா இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா புதனும் சூரியனுடைய சேர்க்கை உங்களுக்கு நிச்சயமாக இந்த தடைகளை எல்லாமே விலக்கி கொடுக்கும். அதீத பயணங்கள், பயணத்தின் மூலமாக நன்மைகள், ஒரு மனசு சந்தோஷமா இருக்கிறது, தூக்கமே இல்லைங்க, நிம்மதியே இல்ல, தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்றது kannirasi ஏகப்பட்ட பேர் இப்ப இருக்கீங்க. இந்த மாதம் ஓரளவுக்கு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு உங்களுக்கு. அடுத்தது 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் அவரும் 12ல போய் நிற்கிறார். 2ங்கிறது உங்களுக்கு வருமானம், 12ங்கிறது வெளிநாடு. அப்ப வெளிநாடு வருமானம் கண்டிப்பா வரும். 2ஆம் அதிபதி 12க்கு போச்சுன்னா பண விரயங்களும் உண்டு. ஒரு பக்கம் சம்பாத்தியம் நல்லா வந்துட்டு இருக்குது, ஒரு பக்கம் பாத்துட்டீங்கன்னா அதற்குண்டான விரயத்தையும் இந்த மாசம் கொடுத்து கொண்டே இருக்கிறதா இந்த மாதத்தினுடைய கன்னிக்குண்டான பலன். அப்ப 2ஆம் அதிபதி 12ல போய் கேதுவோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக 2 12 தொடர்பு அப்படிங்கிறது பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கறதுல கவனமா இருங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறதுல கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு உண்டான விஷயங்கள்ல உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ 9ஆம் அதிபதி 12ல வந்து இருக்கும்போது தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அவருக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, ஏதாவது சின்ன சின்ன மனக்கவலைகளோ, அவருக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 9ங்கிறது உயர்கல்வி. அப்போ 9ஆம் அதிபதி 12ல இருந்ததுன்னா உயர்கல்வி சார்ந்து வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த டைம்ல ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் 2ஆம் வீட்டுல இருந்து 8ஆம் வீட்டை பாக்குது. இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, எளிய பணம் வர, ஏதாவது எளிய உழைப்பின் மூலமாக அதீத வருமானத்தை பெறக்கூடிய அமைப்புல இந்த 8 2 அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கையும் உண்டு. அப்ப இந்த 8 கூடைய 2ஆம் வீட்லயும் 2ஆம் அதிபதி 8ஆம் வீட்லயும் அதோட பார்வை சேர்க்கை இருந்ததுனால் இந்த மாதம் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட யோகங்கள் நிச்சயமா உண்டு. வருமானங்கள் நிச்சயமாக வரும். ஏதாவது ஒரு வழியில பண வரவை அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள்.
திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல பாருங்க, உங்களுக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, குடும்பத்தினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. அப்ப 4 7 கூடையான குரு ராசிக்கு 10ல இருக்கும்பொழுது ஒரு தொழில் மாற்றம் உண்டு. யாராவது தொழில் மாத்தணும், ஒரு தொழிலை மாத்தி வைக்கலான்ட்டு இருக்கிறோம், ஒரு தொழில் வந்து ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் வந்து பண்ணலான்ட்டு இருக்கிறோம், வேற பிரான்ச்சஸ் ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க, அல்லது இப்ப போட்டிருக்கிற கடை நல்லா இல்ல, வேற ஏதாவது ஒரு புதுசா ஏதாவது வேற பக்கம் வேற திசையில போய் இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா அதுக்கு எல்லாமே சாதகமா இந்த மாதம் நீங்க ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த மாதம் நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய மாதம். அதனால நிச்சயமாக ஏதாவது நெகட்டிவா உங்களுக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாமே பாசிட்டிவா ஆக்கி சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல உண்டு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்கர கதியில இருந்ததுன்னா உங்க ஜாதகத்துல கடன் அடைக்கிறது, நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகுகிறது, அதே போல பாத்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த கண்டங்கள் விலகுகிறது, மனசு ஒரு நிம்மதியா இருக்கிறது, கொஞ்சம் ஓரளவுக்கு குடும்ப ஒத்துமையா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குது, அதனால குழந்தைகள் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு இதே சனி வக்கரமாக இல்லை என்றாலும் கூட கண்டச்சனி இருக்கின்றதுனால ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். அந்த சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சு நடக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதுல சூரியன் வந்து ராசிக்குள்ள வந்திருக்குது, லக்னாதிபதியோட ராசி அதிபதியோட சூரியன் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு எல்லாமே பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். ஒரு இடம் மாற்றம் பண்றதுக்கு, ஒரு சொத்து மாற்றம் பண்றதுக்கு, பண வரவுக்கு நீங்க யாரு, நீங்க எதுக்காக இங்க இருக்கிறீங்க, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இது காட்டி கொடுத்துரும். கன்னியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் 100க்கு 70% மேல நன்மைகளையே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பலன்கள் வரும். இந்த மாதம் அதீதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, தொழில் லாபங்கள் ஈக்குவலா விரயங்களும் இருக்கு அப்படிங்கறது காட்டுது. மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சுற்றுலா, வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே உண்டு. இதை சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் மூவ் பண்ணி போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு யோக மாதமே. மத்த மாதத்துல பெரிய முயற்சிகளை போடாதீங்க. இதுல மட்டும் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய முயற்சிகளையும் போடுங்க. நிச்சயமா அதுல சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.